வணக்கம்ப்பா. குழந்தை இல்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்களுக்கு கருக்குழாயில் அடப்பு இருக்குது, நீர் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு வைத்தியம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதவிடாயான அன்னைக்கிருந்து இதை சாப்பிட்ணும் நான் சொல்கிறத. எப்படின்னா, வேப்பலை இவ்வளோ எடுத்துக்கோங்க. இலசாக இருக்கணும், முத்துனதாக வேண்டாம். வேப்பலை இவ்வளோ எடுத்துக்கோங்க. 4 பல் பூண்டு, அப்புறம் ஒரு ஸ்பூனு கருப்பு எள், ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இது நாய் வச்சு வலுவலுன்னு அரைச்சி ஒரு சுண்டக்காய் அளவு ஒரு 5 உருண்டையை செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு காலையில் மாதவிடாய் அன்னைக்கு காலையில் சாப்பிட்ட பிறகு, காலை சாப்பாடு சாப்பிட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த 5 உருண்டையும் ஒன்று ஒன்றா நினச்சி நீங்கள் சாமியை கும்பிட்டு வாயில் போட்டு முழுங்கிட்டு வாங்க. இப்படி 2-3 வாட்டி நீங்கள் 2-3 மாதவிடாய் சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீரும். கருக்குழாயில் இருக்க அடப்பு தீரும், அப்புறம் நீர் கட்டி போய் சரியாகும். உங்களுக்கு தன்னால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.